மூலமாக்கியிருக்கிறார். என்ன சட்டம் என்று கேட்டால், வரதட்சணையை பொறுத்த வரைக்கும் வந்து யாரும் எடுக்க முடியாது, அது சட்ட விரோதம், அது சட்டப்படி குற்றம் என்று அந்த நாட்டிலே வந்து சட்டத்தை அமுலாக்கியிருக்கிறார். இதனால் வந்து அந்த நாட்டிலும் அந்த நாட்டுக்கு வெளியேயும் பலதரப்பட்ட தரப்பினர் வந்து பாராட்டுகளை சொல்லி வருகிறார்கள். இது தேவையான சட்டத்தை பிரதமர் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். இதனால் பெண்கள் உரிமைகள் அங்கே வந்து பறிக்கப்பட்டது, அது மீண்டும் அங்கே கொடுக்கப்படுகிறது. பெண்களுக்கு சிறந்த வாழ் உரிமையை கொடுக்க கொடுப்பதற்கான ஒரு வழிவகைகளை செஞ்சிருக்கிறார் என்றெல்லாம் மக்கள் பாராட்டு தெரிவிக்கிறார்கள். ஆனால் அவர் நடைமுறைப்படுத்திய இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நடைமுறைப்படுத்திய ஒரு சட்டம்தான். ஆனால் அந்த சட்டம் இன்றைக்கு சில நாடுகளில் இருந்தாலும் கூட பல நாடுகளில் வந்து அந்த Quran Hadhees உடைய சட்டத்தை மீறி அதுக்கு மாற்றமாக வந்து ஆண்கள் என்ன செய்கிறான்னு கேட்டால், பெண்களிடத்தில் வலுக்கட்டாயமாக வீடு தந்தால் தான் திருமணம் முடிப்பேன், பொருளாதாரம் தந்தால் தான் திருமணம் முடிப்பேன், பைக்கு காரு இது போன்ற பொருட்கள் தந்தால் தான் திருமணம் முடிப்பேன் என்று வலுக்கட்டாயப்படுத்தி திருமணம் முடிக்கிற நிகழ்வு இலங்கை நாட்டிலும் இலங்கைக்கு வெளியேயும் தொடர்ந்தேர்ச்சியாக நடைமுறைப்படுத்தப்பட்டு பெண்கள் பலவிதமான கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். எனவே இந்த கொடுமைகளை அழிப்பதற்காக, இல்லாமாக்குவதற்காக ஒரு சிறந்த ஒரு சட்டத்தை Islam எப்போவுமே அறிமுகப்படுத்தியிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த இம்ரான் கான் வந்து பத்தொன்பதாவது பிரதமராக பதவியேற்றிருக்கிறார் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அளவில். அதுக்கு முன்னால் பத்து பதினெட்டு பிரதமர் பதவியேற்றிருக்கிறார்கள். அப்போ அந்த நாட்டிலே இந்த சட்டம் வந்து நடைமுறைப்படுத்தாத நிலையில் இருந்திருக்கிறது. அப்போ இவர் சட்டம் மூலமாக்குவதற்கு என்ன காரணம்? மார்க்க உரைகள், மார்க்க நிகழ்ச்சிகள் அந்த மக்கள் மத்தியிலே சொல்லப்பட்டாலும் கூட அது அந்த மக்கள் மத்தியில் குறிப்பிட்ட சிலர்கள் அதை எடுத்துக்கொண்டாலும், ஆனால் அந்த சல்லிக்கு அடிமையாகி காசுக்கு அடிமையாகி இது போன்றவர்கள் தொடர்ந்தேர்ச்சியாக பெண்களை கொடுமைப்படுத்தி வருகிறார்கள். இதை சட்ட மூலமாக்கினால் இதை நிறுத்தலாம் என்ற முடிவை அவர் கொண்டு வந்திருக்கிறார். அந்த பிரதமரை பொறுத்த வரைக்கும், தற்போதைய பாகிஸ்தான் பிரதம பிரதமரை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டிலே நல்ல நல்ல சட்டங்களை நாட்டிலே தொடர்ந்தேர்ச்சியாக நடைமுறைப்படுத்துகிறார். அந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மதத்தினர்களும் அவர்களுக்குரிய உரிமையோடு வாழ வேண்டும் என்ற உரிமையை பெற்றுக் கொடுக்கிறார்.
அந்த நாட்டிலே தீவிரவாத சிந்தனைகளை ஒழிப்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொள்கிறார். அந்த நாட்டிலே வந்து பொருளாதார ரீதியாக அந்த மக்கள் செழிப்போடு வாழ்வதற்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறார். அந்த நாட்டில் வந்து யுத்த பூமியாக மாறிவிடக்கூடாது, மக்கள் நிம்மதியாக நடமாட வேணும், அதுக்கான வழிவகைகளை அவர் அந்த சட்டத்திட்டங்களை ஆலோசனைகளை நடத்தி வருகிறார். இப்படி அவர் என்னென்ன சட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறாரோ அத்தனை சட்டங்களும் வந்து அந்த அந்த நாட்டு மக்களும் அந்த நாட்டுக்கு வெளியே பாராட்டுக்கள் தான் அவருக்கு தொடர்ந்தேர்ச்சியாக பெறப்பட்டு வருகிறது. எனவே இவர் நடைமுறைப்படுத்திய இந்த சட்டம் வந்து உலகத்தில் அனைத்து நாடுகளிலும் இதை நடைமுறை கொண்டு வர வேண்டும் என்பதை நாங்கள் என்ன செய்கிறோம், இதை வந்து ஆசையோடு சொல்லுகிறோம். இந்த சட்டம் உலகத்தில் நடைமுறைப்படுத்தப்படுகிற பொழுது யார் மகிழ்வார்கள், யார் சந்தோஷம் அடைவார்கள்? ஏழை சமுதாயம், ஏழை சமுதாயத்துடைய அந்த பெண்கள் வந்து அதிகம் வந்து சந்தோஷம் அடைவார்கள். காரணம் என்னன்னு கேட்டால், இலங்கை நாட்டை எடுத்துக்கொள்வோம். இலங்கை நாட்டில் கிழக்கா இருந்தாலும் வடக்கா இருந்தாலும் தெற்கா இருந்தாலும் அதில் வந்து சீதனம் என்பது எல்லா பகுதியிலும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அளவில் வித்தியாசம் இருக்கலாம், கூட குறை இருக்கலாம். கிழக்கில் வந்து அதிகமாக சீதம் வாங்குகிற தன்மை இருக்கலாம். ஆனால் எல்லா பகுதிகளும் சீதனம் என்ற கொடுமை இருக்கத்தான் செய்கிறது. எந்த அளவுக்கு கொடுமை இருக்கிறதுன்னு கேட்டால், கிழக்கில் சாதாரணம் எடுத்து பார்த்தால் வீடு இல்லாட்டி திருமணமே கிடையாது, பைக் தராட்டி திருமணமே கிடையாது என்று சொல்லுகிற அளவுக்கு வந்து முத்தி போயிருக்கிறது. இதனால் அந்த ஏழை பெண்களை பொறுத்த வரைக்கும், வசதி குறைந்த அந்த வருமானத்தில் வாழுகிற அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வயதை தாண்டி முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ரெண்டு இந்த வயசில் வந்து இன்றைக்கும் கவலையோட மன கவலையில் வெளிப்படையாக சொல்ல முடியாமல் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு இந்த மாதிரியான நிலையில் வந்து அதிகமான பெண்கள் இருக்கிறார்கள். ஒரு வீட்டில் நாலு பெண்கள் இருந்தால் அதில் வந்து ஒரு பெண்ணை எப்படியோ கரை சேர்த்திருந்தா மூன்று பெண்களுடைய நிலை என்ன? ஒரு தகப்பனை பொறுத்த வரைக்கும் வந்து நாலு பெண்கள் வீட்டில் இருந்தால், குழந்தைகள் இருந்தால் நாலு வீடு அவருக்கு அவரால் எப்படி கட்டி கொடுக்க முடியும்? மேக்சிமம் அவர் ஒரு ஒரு வீட்டை கட்டி கொடுக்கலாம். இன்னும் மீண்டும் மூன்று வீட்டை அவரால் எப்படி கட்ட முடியும்? அவர் வருமானத்துக்கு ஏற்ற வகையில் முடியாது. ஒரு வீட்டை கூட கட்டுவதற்கு கூட முடியாது. ஒரு வீட்டை விடுங்க, அன்றாடம் பசியை போ போக்குவதற்கான வழியை செய்வதற்கு கஷ்டமான நிலையில் இருப்பவர்கள் எப்படி வீட்டை கட்டுவார்கள்?
அதை விட்டு நாலு பொம்பளை பிள்ளையா இருந்த நிலை என்ன? அவ பாதிக்கப்படுவது யார்? அந்த பெண்கள் மட்டுமல்ல, வயதுக்கு வந்த அந்த கன்னி பெண்கள் மட்டும் மட்டுமல்ல, அதை பெற்றெடுத்த தாயும் தகப்பனும் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இருபத்தி நாலு மணித்தியாலும் அதே சிந்தனைகளே இருக்கிறார்கள். என் குழந்தையை நான் எப்படி கரை சேர்ப்பது? என் குழந்தையை கரை சேர்ப்பதற்கு வந்து எந்த வழியும் இல்லையே, யாராவது விரும்பி என் மகளை கேட்டு வர மாட்டாங்களா? காரணம் கொடுப்ப கேட்கிறார்கள். என் மகளிடத்தில் ஆரோக்கியமான மகள் இருக்கிறாள், ஆனாலும் கூட அவர்கள் வந்து வீடு தந்தால் திருமணம் முடிப்பேன் கோரிக்கை வைக்கிறார்கள். அதனால் அது எனக்கு என்ன இல்லை, எப்படி நான் திருமணம் முடித்து கொடுவது? இப்படி ஏக்கத்தோடு அதிகமான பெற்றோர்கள் வாழுகிறார்கள். இதனால் பலவிதமான பாதிப்புகளை அவர்கள் சந்திக்கிறார்கள். ஒன்று, அந்த பெண்களை நினைக்கிறார்கள் என்ன தெரியுமா? வயதுக்கு வந்த அந்த பெண்கள், நாம் வந்து சட்டப்படியெல்லாம் திருமணம் முடிக்க முடியாது, யாரையாவது கூட்டிட்டு ஓடிடுவோம், அதுக்கு அதுக்கான வழிகளை அவங்க மறைமுகமாக செய்ய ஆரம்பிக்கிறார்கள். காரணம் என்ன? ஏன் அந்த நிலைமைக்கு போகிறார்கள்? அவருடைய ஆசைகளை போக்குவதற்கான வடிகால் இல்லை. காலங்கள்லாம் நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி நிலையில் அவர்கள் இந்த மாதிரி தீர்மானத்தை எடுக்கிறார்கள். இந்த தீர்மானத்துக்கான அடிப்படை யார்? இந்த தீர்மானத்தை அவர்கள் எடுப்பதற்கான அடிப்படை விஷயம் என்ன? வரதட்சணை தானே, வரதட்சணை கொடுமை தானே. இதை விட இன்னொரு படி மேல் ஏறி பார்த்தால் சில பெண்கள் விபச்சாரத்தை நோக்கி கூட செல்ல வாய்ப்பு இருக்கிறது, செல்லு சென்றிருக்கிறார்கள். காரணம் என்ன? இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு வயசெல்லாம் தாண்டி விட்டது. அப்போ அவங்களோட வடிகால வந்து வேற வழியா தீர்த்து கொள்வோம், தவறான வழியில தீர்த்து கொள்வோம் என்று அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கும் சிலர்கள் தள்ளப்படுகிறார்கள். எனவே அன்பான மக்களே, அன்பான புத்திஜீவிகளே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். சில பெண்கள் மார்க்கத்தை கவனித்து அல்லாஹ் எங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான், எனவே நான் காலம் முழுக்க கன்னியா இருந்தாலும் தப்பான வழிக்கு செல்லக்கூடாது என்ற முடிவோடு வாழுகிற கவலையோடும் அல்லாஹ் பயந்த நிலையில் வாழுகிற பெண்கள் அதிகமான பெண்களும் இருக்கிறார்கள். குறிப்பிட்ட சில பெண்கள் தான் தவறான வழிக்கு போகிறார்கள். இன்னும் சில பெற்றோர்கள் என்ன நினைக்கிறான்னு கேட்டால், இந்த குழந்தைக்கு வீடு கட்டுவதற்கு எந்த வாய்ப்பும் கிடையாது, எனவே வெளிநாடுகளுக்கு இவர்களை உழைக்க அனுப்புவோம் என்று வெளிநாட்டுக்கு அனுப்புகிறார்கள். அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் அங்கே வெளிநாட்டுக்கு சென்று எந்த பாச அரபு பாசையும் தெரியாம, அந்த எந்த பாசையும் அவங்களோட மொழி எதுவும் விளங்காம, ஏச்சையும் பேச்சுகளையும் சுமந்து கொண்டு, சில இடங்கள் அடிக்கிற நிலையும் இருக்கிறது, அதையெல்லாம் சுமந்து கொண்டு குடும்ப உறவுகளையெல்லாம் தூரமாக்கி இந்த மாதிரி நிலையில் அந்த வீடுகளுக்கு சென்று கஷ்டப்பட்டு மாதத்துக்கு இவ்வளோ அனுப்பி அதை பெற்றோர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வீடுகளை கட்டுகிற ஒரு நிலையை கூட நாங்கள் பார்க்கிறோம். மார்க்கத்தின் அடிப்படையில் ஒரு பெண் ஒரு நாளுக்கு மேற்பட்ட தூரம் மகரம் இல்லாமல் பிரயாணம் மேற்கொள்வது ஹராம் என்று சொல்லுகிற அந்த சட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்த முடியாத நிலையிலே அந்த ஹராத்தை என்ன செய்ய நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு நாளுக்கு மேலால் அந்த பெண் வெளிநாட்டுக்கு சென்று உழைப்பதற்கு என்ன காரணம்? ஏன் அந்த பெண் செல்ல வேண்டும்? இந்த சீதனம் சொல்லுகின்ற அந்த வரதட்சணை கொடுமைதான் அந்த அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தையை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண்ணுக்கு அந்த வீட்டில் என்ன பாதுகாப்பு இருக்கிறது? அது அந்த பெண்ணுடைய கற்புக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? இங்கிருந்து அழைத்து செல்பவன் நம்பிக்கை உள்ளவனா? அவன் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லிக்கொண்டு கொழும்பிலே இரண்டு மூணு நாட்கள் தங்க வைத்த பல வரலாறு நிகழ்ச்சிகள் கூட இருக்கிறது. எனவே கற்பை இழந்த நிலையிலே சில பெண்கள் இருக்கிறார்கள். சில பெண்கள் கண்ணீரோட நான் பலாத்காரம் செய்யப்பட்டேன், பலாத்காரம் செய்யப்பட்டு கற்பை இழந்திருக்கிறேன், இந்த இழப்புக்கு காரணம் சீதன கொடுமை, வரதட்சணை கொடுமை என்றவர்கள் கண்ணீரோடு சொன்ன பேட்டிகளை கூட நாம் கேட்டிருக்கிறோம். காதிலே எங்களோட காதிலே எட்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த கொடுமை கொடுமை வந்து நிறைய மக்கள் மத்தியில் இருக்கிற பொழுது அதை ஒழித்து கட்ட வேண்டும், இல்லாமாக்க வேண்டும், அதற்கு சட்ட மூலத்தை கொண்டு வர வேண்டும், அப்போதான் ஒழித்து கட்டலாம் என்று பாகிஸ்தான் பிரதமர் முடிவெடுத்திருக்கிறார். அதை நாங்கள் பாராட்டுகிறோம். இந்த முடிவு ஒவ்வொரு நாட்டிலும் நடைமுறை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் இதை சொல்லுகிறோம். இந்த நாட்டிலும் அதை நடைமுறை கொண்டு வந்தால் நிறைய ஏழை சமுதாயம் சந்தோஷமாக வாழுவார்கள், கண்ணீர் இல்லாமல் வாழுவார்கள், மனநோயாளியாக இருப்பதிலிருந்து பாதுகாப்பு பெறுவார்கள், தற்கொலை செல்வதிலிருந்து அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள், வெளிநாட்டுக்கு சென்று கஷ்டப்படுவதிலிருந்து அவர்கள் நிம்மதியாக வீட்டிலே இருப்பார்கள். இதுக்கெல்லாம் இந்த வரதட்சணை என்ற கொடுமையை நாட்டிலே சட்ட மூலமாக்கப்பட வேண்டும். இதை எடுப்பது சட்ட விரோதம் என்று சட்டத்திலே கொண்டு வர வேண்டும் என்பதை தான் இந்த ஜமாத்தினூடாக நாங்கள் விரும்புகிறோம். இதை இதை நாங்கள் மேல்மட்டங்களுக்கு இந்த தகவலை நாங்கள் எடுத்துரைக்க ஆசைப்படுகிறோம். எனவே Islam சொல்லுகிற அடிப்படைகளை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். Islam போதித்த மார்க்கத்தை கொஞ்சம் நீங்கள் ஒரு ஒரு கணம் மீட்டி பாருங்கள். இப்படியெல்லாம் Islam சொல்லுகிறது. Quran ஐ நீங்கள் புரட்டி பார்க்கிற பொழுது நாலாவது அத்தியாயம் நாலாவது வசனத்திலே அல் Quran சொல்லுகிற செய்தியை பாருங்கள். வா துன்னிசா சதுகாத்திஹின் நிஹ்லா, பெண்களுக்கு அவர் அவருக்குரிய அந்த மனக்கொடையை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள் என்று Islam சொல்லுகிறது.
கட்டாயமா நீங்கள் கொடுங்க சொல்லுகிறது. மனக்கொடையை கொடுங்கள். அவர்கள் எவ்வளோ கேட்கிறார்களோ அது உங்கள் உங்களிடம் இருந்தால் அதை கொடுக்குமாறு Islam சொல்லுகிறது. சொல்லிவிட்டு ஃபைன் திபினலக்கும், அவர்கள் உங்களுக்கு மனம் வந்து அன் செய்யும் மின்ஹு நஃப்சன், அவங்களாக விரும்பி விட்டு கொடுத்தால் ஃபக்குலு ஹனி அம் மரியா, மன நிறைவோடு மகிழ்வோட சாப்பிடுங்கள்னு சொல்லுகிறது. அவன் விட்டு கொடுத்தா இவ்வளோ கேட்குறாங்க, ஆனால் கேட்குற நேரத்தில் உங்கள் இடத்துல இல்லை இல்லை முடியலையா, சரி நீங்கள் இவ்வளவு தாங்க. ஒரு லட்சம் கேட்டாங்க, முடியலை, ஐம்பதினாயிரம் தான் இருக்கிறதுனா ஐம்பது அவங்க விட்டு கொடுக்குறாங்க, சார் பரவாயில்ல ஐம்பதினாயிரம் தாங்க. விட்டு கொடுத்தா நீங்கள் என்ன செய்யுங்க, வந்து மன நிறைவோடு அதை அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அல்லது உங்களை நீங்கள் ஒரு கோடி கொடுக்குறீங்க, பத்து லட்சம் கொடுக்குறீங்க, பத்து லட்சம் வானாம் எனக்கு அஞ்சு லட்சத்தை தாங்க என்று அவங்க விட்டு தாராங்க, அதை ஏற்றுக்கொள்ளுங்க என்று சொல்லுகிற மார்க்கம். அவர் பெண்ணை திருமணம் முடிக்கிற நேரத்தில் மகர் கொடுத்து தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று Islam சொல்லுகிற பொழுது அதுக்கு மாற்றமாக இன்றைக்கு என்ன நடக்கிறது? பெண்களிடத்திலே லட்சக்கணக்கான சல்லியை வாங்கிவிட்டு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் என்று காசை வாங்கிவிட்டு வீடு வேற வாங்கிவிட்டு அதிலிருந்து ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கிற பிச்சை காசை நாங்கள் பார்க்கிறோம். எனவே Islam அதை சொல்லவில்லை. நீங்கள் அந்த பெண்களுக்கு உங்களுக்கு முடியுமான அளவுக்கு அந்த பெண் கேட்கிற அளவுக்கு கொடுத்து முடிக்க சொல்லுகிற ஒரு மார்க்கம். பெண்களிடத்தில் நீங்கள் கேட்டு முடிக்க சொல்ல மார்க்கம் கிடையாது. பெண்களிடத்தில் நீங்கள் கொடுத்து முடிக்க சொல்லுகிற மார்க்கம். Quran உடைய இன்னும் பல வரலாற்று செய்தியை நாங்கள் பார்க்க முடிகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் முடித்த சம்பவத்தை Islam சொல்லுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே திருமண பேச்சுவார்த்தை நடத்த நடைபெறுகிறது. அப்ப திருமண பேச்சுவார்த்தை நடைபெறுகிற நேரத்தில் என்ன சொல்கிறார் தெரியுமா? என்னிடத்தில் ரெண்டு பெண் இருக்கிறாங்க, ஒரு பெண்ணை திருமணம் முடித்து தருகிறேன், ஆனால் நீங்கள் எட்டு வருஷம் விரும்பினா பத்து வருஷம் நீங்கள் கூலியாக வேலை செய்ய வேண்டும். அந்த பெண்ணை முடிப்பதற்கு கூலியாக என்ன செய்யணும், மகராக வேலை செய்ய வேண்டும். அது முடியுமென்னா திருமணம் முடிச்சு தாரேன், இந்த எக்ரிமெண்ட்டுக்கு ஓகேயா என்று கேட்கிறார்கள். இருபத்தி எட்டு அத்தியாயம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் நீ பார்க்க முடியும். இன்னி உரீது அன் உன்கிஹக இஹிதபுனத்தைய ஹாத்தைனி அலா அன் தஜுரணி சமானிய ஹிஜஜ். எட்டு வருஷம் கூலியாக நீ வேலை செய்ய வேண்டும். ஃபைன் அத்மம் த அஷ்ரன், அல்லது முழுமையான பத்து வருஷம் என்ன செய்ய முழுமைப்படுத்தலாம் விரும்பினா, அது உங்களோட விருப்பம். அது இந்த ரெண்டு கோரிக்கையை ஒப்பந்தமாக நிபந்தனையாக திருமணத்தில் வைக்கப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு திருமணம் முடிக்கிறார்கள். திருமணம் முடிச்சு பாருங்க, ஃபலம்மா கலா மூசல் அஜல, மூசா அந்த தவணை காலத்தை நிறைவு செய்த பொழுது வசாரபி அஹ்லிஹி, குடும்பத்தை கூட்டிக் கொண்டு இரவு நேரத்தில் பயணம் மேற்கொண்டார் என்ற செய்தியை அல் Quran சொல்கிறது. காலம் முடி வரைக்கும் இருந்தார். காலம் முடிஞ்சா மனைவியை கூட்டிட்டு போயிட்டாரு. எவ்வளவு அழகான மார்க்கம். எட்டு வருஷம் வேலை செய்தா, நான் வேலை செய்தா தான் திருமணம் முடிச்சு தருவேன். எட்டு வருஷம் என்றால் சாதாரணமா ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் அடிப்படையில் நீங்கள் கணக்கிட்டாலும் பல லட்ச ரூபாய்க்கு அன்றைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள். இன்றைக்கு பெண்களுடைய நிலை என்ன? இப்படிப்பட்ட பெண்களுக்கு உரிமைகளை கொடுத்திருக்கிறது. ஏன் கொடுத்தது என்பதை நான் விளங்கப்படுத்துகிறேன். ஏன் இவ்வளவு மகர் கொடுக்க சொல்லுகிறது என்பதை நான் நியாயபூர்வமாக எடுத்துரைக்கிறேன். அது மாத்திரம் கிடையாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகரை பற்றியும் அல் Quran பேசுகிறது. முப்பத்தி மூணு அத்தியாயம் ஐம்பதாம் வசனத்தை புரட்டி பார்க்க முடியும். யா ஐயுஹன் நபி, நபியே, இன்னா அஹ்லல்நாக அஸ்வாஜக்கல்லத்தி ஆத்தைத்த உஜுரஹுன், நீங்கள் மகரை கொடுத்து யாருக்கு மகரை நீங்கள் கொடுக்கிறீர்களோ அத்தைய உங்களுடைய மனைவியை உங்களுக்கு ஹலாலாக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யாருக்கு நீங்கள் மகரை நீங்கள் கொடுத்தீங்களோ அத்தைய உங்களோட மனைவியை நாங்கள் ஹலாலாக்கி இருக்கிறோம். அவ மகர் நபிகள் நாம் அவர்கள் மகர் கொடுத்து திருமணம் முடித்த செய்தியை அல் Quran நமக்கு பேசுகிறது. மூசா நபியுடைய வரலாறையும் பேசுகிறது. நபிகள் நாம் அவர்கள் மகர் கொடுத்து திருமணம் முடித்த செய்தியும் பேசுகிறது. பொதுவாக ஒட்டுமொத்த பெண்களுக்குமாக ஒட்டுமொத்த ஆண்களுக்குமாக திருமணம் முடிக்கிற நேரத்தில் மகர் கட்டாயமாக மகருக்கு மகர் கொடுத்து முடிங்கள் அல் Quran பேசுகிறது. அதுபோன்று பார்த்தீங்கன்றால் அப்துர் ரஹ்மான் அவுஃப் சொல்லக்கூடிய நபித்தோழர் வாசனம் திரவியம் கமகம் என்று பூசிய நிலையில நபிகள் அவருடைய முன்ன முன்னிலையில காட்சி தருகிறார். ரசூலுல்லாஹ் அவருடைய தோற்றத்தை எல்லாம் பார்த்து விட்டு ஒரு திருமணம் முடிச்ச மாதிரி விளங்குறது. அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்கிறார், தஸவ்வஜ்த, நீங்க திருமணம் முடிச்சீங்களா? நாம் யார் ரசூலுல்லாஹ், திருமணம் முடிச்சிட்டேன். என்ன கேட்கிறான்? ஒமன், யாரை திருமணம் முடிச்சீங்க? இம்ராத்தும் மினல் அன்சார், அன்சாரியை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சிருக்கிறேன். மூணாவது கேள்வி என்ன? கம் சுக்த, எவ்வளோ மகர் கொடுத்தீங்க? அப்பதான் அந்த நபித்தோழர் சொல்கிறார், ஜினத்த நவாத்தின் மின் தஹபின், ஒரு ஈச்சம் கொட்டை அளவுக்குள்ள தங்கத்துக்கு பெரு தங்கத்தை பெருமானமாக, அந்த அளவுக்கு பெருமானமாக மகர் கொடுத்து திருமணம் முடித்தேன் என்று சொல்கிறார். மக்காவிலிருந்து அனைத்தையும் இழந்து விட்டு வந்தவர் தான் அப்துல் ரஹ்மான் அவுஃப் நபித்தோழர். அவர் என்ன கேட்டார்? எனக்கு சந்தையை காட்டுங்க, அங்கே போய் நான் உழைச்சு கொள்கிறேன். அங்கே கஷ்டப்பட்டு உழைச்சி அவர் மகர் கொடுப்பதற்கான ஒரு ஏற்பாடுகளை செய்து மகர் கொடுத்து திருமணம் முடிச்சிருக்கிறார். ரசூலா கேள்வியா கேட்க நேரத்தில் என்ன கேட்டார்? எவ்வளோ மகர் கொடுத்தா என்று கேட்கிறார்கள். அப்ப மகர் கொடுத்து தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய ஒரு மார்க்கம். மகர் இல்லாமல் திருமணம் முடிக்க முடியாது. பெண்களாகவே விட்டு கொடுத்தால் இவ இல்லாட்டி இது ஏதாவது உங்களுக்கு எது முடியுமோ அது பெண்கள் தீர்மானிக்கலாம். அது உங்க ஒண்ணு முடியாட்டி உங்க மார்க் அறிவு என கற்றுத்தாங்க என்றாவது மகர், அதாவது மகராக்கணும். நீங்க Islam த்தை ஏற்பதை நான் மகராய் கொள்கிறேன் அந்த பெண் சொல்லலாம். ஏகத்துவத்தை படித்து தருவதை நான் மகராய் கொள்கிறேன் அது சொல்லலாம். இது மகர் கொடுத்து முடிக்க சொல்லுகிற ஒரு மார்க்கத்தில் பெண்ணிடத்தில் எடுத்து முடிக்க சொல்லுகிற ஒரு கேவலமான சட்டத்தை Islam சொல்லவில்லை. நியாயமான நேர்மையான சட்டத்தை Islam சொல்லுகிறது. இந்த சட்டம் இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்பட்டால், உலகத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்டால் எத்தனை ஏழை சமுதாயம் சந்தோஷத்தோட மகிழ்வோட வாழ்வார்கள். முப்பது முப்பத்தஞ்சு வயசு அடைய அளவுக்கெல்லாம் போக மாட்டார்கள். கண்ணீரோட போக மாட்டார்கள். வெளிநாடுகளுக்கெல்லாம் உழைக்கெல்லாம் செல்ல மாட்டார்கள். தனி பிரயாணம் மேற்கொள்ள மாட்டார்கள். விபச்சாரத்துக்கான வழிகள் அங்கே செல்லாது. பெற்றவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் கண்ணீரோட வாழ மாட்டார்கள். சில சம்பவங்களை பார்க்கிற பொழுது உண்மையிலே மன மன ரீதியாக அள வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. என்னோட வயசுக்கு ஒத்த புள்ள ரெண்டு புள்ளையோடு இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு திருமணமாகவில்லை, இன்னும் நான் திருமணமாக வீட்டிலே முடங்கி கிடக்கிறேன் என்று சில பெண்கள் வெளி வெக்கம் இந்த பாய அந்த அந்த ஆதங்கப்பட்டு பேசுகிற நிறைய பெண்களுடைய சில பேச்சுக்களை நான் கண்ணால் அவங்களோட சொல்வதை காதால் கேட்டிருக்கிறேன். இதை இதை இந்த வார்த்தையெல்லாம் கேட்க கேட்கிற பொழுது உண்மையில மா அவங்களுக்கு மனம் இருந்தால், அவங்களுக்கு உள்ள உள்ளம் இருந்தால் அவர்கள் கண்ணீர் வடிக்காமல் இருக்க மாட்டார்கள். இந்த மாதிரி நிலை இந்த நாட்டிலே வக்குஃப் சபை ஒன்று இருக்கிறது, அல்லது நாட்டிலே மேல்மட்ட அதிகார சபை இருக்கிறது. என்னையெல்லாம் சட்டத்தை போடுகிறார்கள். இந்த நாட்டிலே ஒவ்வொரு ஊருக்கும் என்ற பல மௌலியமார் இருக்கிறார்கள். எங்கேயாவது ஜும்மாக்கள்ல சீதனம் தொடர்பான தலைப்புகள் பேசப்படுகிறதா? எந்த பள்ளிவாயில் இது தொடர்பாக பேசப்படுகிறது? ஏன் அது பேசப்படவில்லை? ஏன் அந்த தலைப்பு மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்டால், மௌலியா இருக்கிறவர்கள் எல்லாம் இன்றைக்கு சீதனத்திலே அடிமையா இருக்கிறார்கள். படித்தவர்கள் சீதனத்துக்கு அடிமையா இருக்கிறார்கள். டாக்டர்மார்கள் சீதனத்துக்கு அடிமையா இருக்கிறார்கள். நான் டாக்டர், எனவே எனக்கு இந்த கார் வேணும், இத்தனை வீடு வேண்டும், இத்தனை பெருமதியான வீடு வேணும் வேண்டும் என்று அவருடைய பதவியையும் படித்த பட்டத்தையும் காட்டி பேரம் பேசுகிறார்கள். என் மகனுக்கு வந்து நீங்கள் இருபது லட்சம் கொடுக்க வேண்டும், ஒரு கோடி கொடுக்க வேண்டும். காரணம், அவர் பிஏ முடித்திருக்கிறார், எம்ஏ முடித்திருக்கிறார், பிஹெச்டி முடித்திருக்கிறார். அதுக்கு ஏற்ற வகையில் நீங்க இவ்வளவு சந்தாத்தான் திருமணம் முடிச்சு தருவி என்று ஒரு கேவலமான ஒரு பேச்சுவார்த்தையில் இறங்கியிருக்கிறார்கள் இஸ்லாமிய சமுதாயம். அன்பான சகோதரர்களே, Islam மகர் கொடுக்க சொன்ன நோக்கம் உங்களுக்கு தெரியுமா? அடிப்படைகளை நாங்கள் சாதாரண விலையும் கொள்ள முடியும். பெண்ணை பொறுத்த வரைக்கும் திருமணம் முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் குழந்தையை பெற்றெடுக்கிற நேரத்தில் அவளுடைய அழகெல்லாம் அங்கே குறைய ஆரம்பிக்கிறது, உடல் வலிமை குறைய ஆரம்பிக்கிறது. ஒன்று ரெண்டு மூணு புள்ளை பெ பெக்கிற நேரத்தில் உங்களுடைய வலிமை குறைய ஆரம்பிக்கிறது, அழகு குறைய ஆரம்பிக்கிறது, ஆரோக்கியம் குறைய ஆரம்பிக்கிறது. அனைத்தையும் அந்த பெண் இழக்கிறார். உங்களோட வடிகாலாக அந்த பெண் மாறுகிறார். உங்களோட இச்சைகளை போக்குற வடிகாலாக அந்த பெண் மாறுகிறார். அதோட கருவிலே குழந்தையை சுமக்கிற நேரத்தில் பல மாதங்கள் நிம்மதியாக உறங்க முடியாது, நிம்மதியாக சாப்பிட முடியாது. மசக்கையான ஒரு காலம், எது சாப்பிட்டாலும் வாந்தி வரும். பல மாதங்கள் அந்த தியாகத்தை அந்த சுமந்து கொண்டு அந்த குழந்தையை வந்து ஒன்பது மாதமாகவே சுமந்து கொண்டிருக்கிறார். குழந்தையை பிரசவித்ததுக்கு பிறகு வாழ்வா சாவா என்ற போராட்டங்களுக்கு மத்தியிலே குழந்தையை பிரசவிக்கிறார். அதோட அந்த பெண் வந்து கஷ்டம் குறையவில்லை. ரெண்டு வருடங்கள் தூக்கத்தை தியாகம் செய்து பால் ஊட்டுகிறார். தூங்குகிற பொழுது திடீர்னு குழந்தையாலும் திடீர்னு எழும்பி விடுவார். ஆனால் இந்த கஷ்டங்கள்லாம் கணவர் சுமக்க மாட்டார். கருவிலே சுமக்கிற அந்த கஷ்டத்திற்கு சிறிய துளி அளவு கூட கணவனுக்கு கிடையாது. அனைத்தையுமே சுமந்திருக்கிற அந்த பெண்ணிடத்தில் நீங்கள் லட்சக்கணக்கான சல்லி வேணும், வீடு வேணும், காசு வேணும் என்று கேட்கிறீர்களே, உங்களுக்கு ஈவிரக்கம் எல்லாம் கிடையாதா? Quran ஐ Hadhees ஐ ஒரு பக்கம் வைத்து நீங்கள் உங்களோட உண்மையில உங்களுக்கு மனது இருந்தால், ஈவிரக்கம் என்ற தன்மை இருந்தால் கேட்க முடியுமா? அதுக்குத்தான் Islam இவ்வளோ கஷ்டப்படுகிற அந்த பெண்ணிடத்திலே மகரை கொடுத்து முடியுங்கள் சொல்லுகிற அழகான ஒரு மார்க்கம்.
எனவே இந்த வழிகாட்டலை, இந்த சட்டத்தை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த சட்டத்தை பாகிஸ்தான் பிரதமர் அந்த நாட்டிலே சட்டமாக்கியிருக்கிறார் என்றால், அதனால் அந்த அந்த நாட்டு மக்களும் உலக மக்களும் பாராட்டு தெரிவிக்கிறார் கேட்டால், இதே போன்ற பிரதமர்கள், இதே போன்ற ஆட்சியாளர்கள் உலகத்திலே உருவாக்கப்பட வேண்டும், உலகத்திலே வர வேண்டும், இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற செய்தி நாங்கள் சொல்கிறோம். இந்த நாட்டிலே அப்படி சட்டம் நடைமுறைப்படுத்தப்படலை வைத்துக் கொள்ளுங்கள். சட்டமாக்கினா தான் இது நடைமுறைப்படுத்த வேண்டிய அடிப்படையில் கிடையாது. சட்டமாக்கல, சட்ட மூலமாக்கல வைத்துக் கொள்ளுங்க. மார்க்க சொல்லுகிற வரையறையை வைத்து நாங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடாதா? பெண்கள் படுகிற அவஸ்தைகளை அடிப்படையாக வைத்து, கஷ்டங்களை அடிப்படையாக வைத்து நாங்கள் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாதா? சட்டம் மூலமாக்கினால்தான் இதை நான் செய்வேன்ற நிலைமைக்கு நாங்கள் போகக்கூடாது. Islam ஆல்ரெடி தெளிவாக சொல்லியிருக்கிறது. எனவே யாரெல்லாம் திருமணம் முடிக்கிற நேரத்தில் வீடு, பணம், காசு வாங்கி திருமணம் முடிக்கிறார்களோ அது தெளிவான ஹராமான சொத்து. இதுக்கு அல்லாவிடத்தில் அந்த திருமண இந்த மாதிரி வாங்கியவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இது சம்பந்தமான கேள்வி மறுமை நாள் இருக்கிறது. கண்ணீர் வடித்த அத்தனை பெண்களுக்கும் பதில் சொல்ல வேண்டும் மறுமை நாள். யாரெல்லாம் கண்ணீர் வடித்தார்களோ, ஏழை சமுதாயம், ஏழை குமரிகள், ஏழை கன்னிகள் அத்தனைக்கும் திரு திருமணம் முடிக்க நேரத்தில் வரதட்சணை வாங்கியவர்கள் அல்லாவிடத்திலே பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, நீங்க எடுக்கிறீங்க, காசு வேணும், பணம் வேணும், வீடு வேணும் கேட்குறீங்க. அந்த கஷ்டம் எப்போ விளங்கும் தெரியுமா? உங்களுக்கு ரெண்டு குழந்தை, ரெண்டு பொம்பளை பிள்ளை அல்ல பெற வைத்து நீங்கெல்லாம் கஷ்டத்தோடு இருக்கிற நேரத்தில் உங்களோட மகளை திருமணம் முடிப்பதா இருந்தால் காசு வேணும், பணம் வேணும் என்று கேட்கும் போது அப்போது உங்களிடத்தில் அது இல்லாவிட்டால் அப்போது அந்த அந்த வழி விளங்கும், அப்போது உங்களோட அந்த கஷ்டம் விளங்கும். இருபத்தி நாலு மணித்தியாலம் தூங்காம கவலைப்படுகிற நிலையை அப்பதான் நீங்க புரிவீங்க. அப்போது உணர்ந்த அர்த்தம் கிடையாது. ஏழை ஏற்கனவே ஒரு ஒரு குடும்பத்தை கஷ்டத்துக்கு உள்ளாக்கிட்டீங்க. இன்னும் சில இடங்களை பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வீட்டை கொடுத்துட்டு ஒரு மால் குடிசையில போய் என்ன செய்வாங்க, காலம் முழுக்க வாழுகிற எத்தனை பெற்றோர் இருக்கிறாங்க. எனவே இந்த நிலை மாற்றப்பட வேண்டுமா இருந்தால் Islam சொல்லுகிற திருமண தொடர்பான சட்டத்தில் ஒரு ஆண் மகன்தான் மகர் கொடுக்க வேண்டும், வீடு கொடுக்க வேண்டும். இது அதே நேரத்தில் அவருடைய அனைத்தையும் பொறுப்பெடுத்து அவள் மரணிக்கும் வரைக்கும் பொறுப்புதாரியாக கணவன்மார்தான் இருக்க வேண்டும் என்ற இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி, இந்த மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தி, ஏழை சமுதாயத்துக்கு வாழ்வு கொடுக்கிற இந்த நிலைமையை உருவாக்கி, ஏழை சமுதாயத்துடைய கண்ணீரை துடைக்கிற நன்மக்களாக மாறி சுவர்க்கத்தை அடைவதற்கு எம் அனைவருக்கும் இறைவன் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.